மதுரை ஒத்தக்கடை அருகே மலைச்சாமிபுரம் உள்ளது. அருந்ததியர் வசிக்கும் இப்பகுதியில் கடந்த மார்ச் 31ஆம் தேதி நள்ளிரவு புகுந்த அடையாளம் தெரிந்த 5 பேர் கும்பல் குப்பை வண்டிக்கு தீ வைத்தது. வீடுகள் முன்பு நிறுத்தப்பட்டுள்ள டூவீலர்களையும் அடித்து நொறுக்கினர். தட்டிக்கேட்ட அருந்ததியர் இளைஞர்களிடம் ‛அப்படித்தான் உடைப்போம்' என கூறிவிட்டு அசால்ட்டாக சென்றனர். இவர்களது அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. பாதிக்கப்பட்டோர் ஒத்தக்கடை போலீசில் புகார் கூறினர். விசாரணை நடத்திய போலீசார் ஐவர் கும்பலை கைது செய்தனர். அவர்களை குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் ஓராண்டு சிறையில் அடைக்கும்படி கலெக்டரிடம் மனு அளித்தனர்.
இந்த மலைச்சாமிபுரம் பகுதி என்பது தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களும் வெளியிலிருந்து சமூக விரோதிகளும் வந்து தான் செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக பொதுமக்களுக்குள்ள அமைதிகளுக்கும் அங்கே வந்து குந்தகம் இல்லாமல் ஒரு அமைதி சூழல் வந்து ஏற்படுத்துகிறது காவல்துறையினுடைய கைகளில் தான் இருக்குது. ஆக ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் காவல்துறையை அதிகப்படுத்த வேண்டும். இந்த கைது செய்யப்பட்ட நபர்கள் மீது குண்டாஸ் போட வேண்டும். குறிப்பாக குண்டாஸ் வந்து போட்டால் தான் சரியாக இருக்கும் என்று கருதுகிறோம். இரண்டாவதாக இரவு நேரங்களில் காவல்துறை கண்காணிப்பை அதிகப்படுத்த வேண்டும். அதுபோக இந்த மாதிரி ஒரு தீவிரமான பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் சிசிடிவி கேமரா வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். காவல்துறை இது நாள் வரை செய்யலை. கேட்டோம்னா அதிகப்படியான செலவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற குற்றச் செயல்கள் தொடர்ந்து புகார் கொடுப்பதும், காவல்துறை அவர்களை மீண்டும் போயிட்டு பெயிலில் விடுறதும், அவர்கள் மீண்டும் வந்து துணிச்சலாக இது போன்ற செயல்களை செய்கிறார்கள். இத்தகைய செயல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக தமிழக அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.